கோடை வெயிலை சமாளிக்கும் பொருட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் தண்ணீர் பந்தல்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மக்கள் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கின்ற மாண்புமிகு அம்மா வழியில் தமிழகம் முழுவதும் தண்ணீர் பந்தல்களையும் நீர்மோர் பந்தல்களையும் கழகத்தினர் திறந்திட வேண்டுமென திரு TTV Dinakaran வலியுறுத்தியதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டன. தென்சென்னை வடக்கு மாவட்ட Kazhagam சார்பில் சூளைமேட்டின் பல்வேறு பகுதியில் தண்ணீர் பந்தல்களை மாவட்ட செயலாளர் திரு VP Kalairajan தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கழக கொடியை ஏற்றி வைத்து தண்ணீர், மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் we. Babu, B. Dhanasekaran உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு டிடிஎஸ் கொண்டாடினாங்க. நல்லா பிரிஞ்சி சோறெல்லாம் ஜூஸெல்லாம் கொடுத்து நல்லா கொண்டாடினாங்க.
புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு TTV Dinakaran அண்ணன் அவர்களுடைய ஆணைப்படி எங்களது 109வது வட்டத்தில் எல்லா பகுதிகளிலும் நீர்மோர் பந்தலையும் உணவுகளையும் எல்லா மக்களுக்கும் வழங்கி சிறப்பித்தார்கள்.
அண்ணன் டிடிவி அண்ணன் ஆணைக்கு இணங்கி இங்கே 5 இடங்களில் மோர் பந்தல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தண்ணீர் பந்தல்கள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கொடியேற்றத்துடன் இங்கே வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
அம்மா புரட்சி தலைவி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் TTV Dinakaran ஆணைக்கிணங்க 109வது வட்டத்தில் இன்று மோர்பந்தல், நீர்ப்பந்தல் மற்றும் உணவு, இளநீர் அனைத்தும் வழங்கப்பட்டது. வெயில் காலத்தில் மக்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது.
ராமநாதபுரம் மாவட்ட Kazhagam சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட கழக செயலாளர் திரு வ. து. ந. ஆனந்த் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு தண்ணீர், மோர், இளநீர், வெள்ளரி உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. கழக அமைப்பு செயலாளர் திரு ஜி. முனியசாமி, கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் கவிதா, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு முத்தீஸ்வரன், திரு GM Stalin, நகர கழக செயலாளர் திரு ரஞ்சித் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர்.